2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். நரமுடிக்கு வந்து கிராம்பு நல்லது, முடி வளர்ச்சிக்கும் நல்லது. இது வந்து கரிசலாங்கண்ணி பவுடர். உங்களுக்கு ஆன்லைன்லேயே கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து உங்களுக்கு கிடைக்குது. நான் கீரை கிடைக்காதனால பவுடராக வாங்கி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது அவுரி இலை பொடி, இது வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். இது கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து 1 ஸ்பூன். கருஞ்சீரகத்தை நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்குவோம். கருஞ்சீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு வந்து 1 ஸ்பூன். ரெண்டையும் பவுடர் பண்ணிக்கின்றோம். இப்போ இதை அரைச்சிட்டோம். பீட்ரூட் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். இதுவும் நல்ல கலர் கொடுக்கும், அந்த கருமை நிறத்தை கொடுக்கும். நரமுடி இருந்துச்சுன்னா, இளநரை இருந்துச்சுன்னா கருமையாக மாற்றும். 2 கிராம்பையும் அதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், மருதாணி ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மருதாணி, நெல்லிக்காய் 2 நெல்லிக்காய், முளைக்கட்டின வெந்தயம் 2 ஸ்பூன், கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவு. நெல்லிக்காய், மருதாணி, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு 1/4 கப் அல்லது அரை கப் தண்ணி ஊற்றிக்கங்க போதும். முதல்ல ஒரு மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்குவோம். நம்ம அரைச்சிட்டோம். இப்போ எண்ணெயோட இதை கலந்துக்குவோம். தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்டர் வாங்கியிருக்கேன். இப்போ நான் எடுத்துருக்க மெஷர்மெண்ட்லாம் 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு. பொடியெல்லாம் நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. இது கொஞ்சம் நல்லா இந்த சாரெலாம் எண்ணெயில் இறங்கின பிறகு நம்ம பொடியை சேர்க்கணும். பொடி இப்போ சேர்த்து அது கருகி போயிடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வைப்போம். இப்போ முதல்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இன்னும் ஹை ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். தூரில் பிடிச்சிடாமல் கிண்டிக்கங்க. கனமான பாத்திரமாக இருந்தால் ரொம்ப பிடிக்காது. லேஸ் பாத்திரமாக இருந்தால் தூரில் பிடிக்கும். அதனால் லேஸ் பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக தூரில் பிடிக்காமல் கிண்டிக்கங்க. ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ குறைச்சி வச்சுக்குவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து வெட்டிவேர். வெட்டிவேர் வந்து மண் இல்லாமல் அலசி கழுவி காய வச்சுருக்கேன். நல்லா வாசமாக இருக்குது. உடனே அலசிட்டு எடுத்துடணும். மண் இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஊற போட்டு வச்சிங்கன்னா அதோடைய வாசமெல்லாம் தண்ணியில் போயிடும். உடனே அலசி எடுத்து காய வச்சுருங்க. நல்லா காஞ்சிருச்சு. இதை இப்போ நான் ஆயிலில் சேர்க்குறேன். நல்லா குளிர்ச்சி, நல்லா வாசமாகவும் இருக்கும்.
நம்ம இப்போ ஆயில் அடுப்பில் வச்சு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இது பார்க்கும்போதே தெரியுது இன்னும் வந்து அதில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள்லாம் இன்னும் எண்ணெயில் இறங்கலை. இதை நீங்கள் இந்த பேஸ்ட்டை வந்து இப்படி எடுத்து கையில் எடுத்து பார்த்து இப்படி தடவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சு பஞ்சாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நூல் மாதிரி வரக்கூடாது. மண் மாதிரி உங்களுக்கு கையில் நொர நொரன்னு இருக்கணும். இப்படி திரிச்சோம்னா நூல் மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நூல் மாதிரி திரிச்சா வரக்கூடாது. இன்னும் பக்குவம் வரல. அதனால் இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து திரும்ப உங்களுக்கு காமிக்கிறேன்னா. இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த பேஸ்ட்டை எடுத்து கையில் தேய்ச்சி பாருங்கள். மண் மாதிரி வருது பாருங்கள். இப்போ திரிச்சா நூல் மாதிரி வராது, மண் மாதிரி அப்படி போய்கிட்டே இருக்கும். கையில் திரிக்க வராது நூல் மாதிரி. இப்போ நம்ம பொடி எல்லாத்தையும் சேர்ப்போம். ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. கரிசலாங்கண்ணி பவுடர், அவுரி இலை பவுடர், கருஞ்சீரகம், எள்ளு. இப்போ லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம அமர்த்திடலாம். போதும். எண்ணெய் நல்லா வாசமாக நல்லா இருக்க அமர்த்திடுவோம். ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இது சூட்டோடு இருக்கையில் நீங்கள் மூடாதீங்க. மூடினீங்கன்னா மூடியில் இருக்கக்கூடிய நீராவி வந்து எண்ணெயில் பட்டு கெட்டு போயிடக்கூடாது. இதை ஆறின பிறகு மூடி வைப்போம். நல்லா எண்ணெய் ஆறிடுச்சு. இதை வந்து மூடி வச்சுருவோம். நாளை காலையில் இதை வடிகட்டிக்கலாம். எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வடிகட்டிடுவோம். வேஷ்டி கிளாத்து, காட்டன் வேஷ்டியை ரெட்டை கிளாத்தாக 2 துணியாக போட்டிருக்கேன். இது டெய்லி யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆயில் பாத் எடுக்கிற அன்னைக்கு, ஷாம்பு போடுற அன்னைக்கு, முதல் நாள் நைட்டே கூட நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சளி பிடிக்காது. ஆயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம 1/2 லிட்டர் எண்ணெய் எடுத்தோம் இல்லையா, 100-150 ml குறைஞ்சிரும்.